அரசு அதிகாரிகள் உரிய நேரத்தில் பணிக்கு வருவதை கண்காணிக்க ஜூலை 1ஆம் தேதி முதல் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பயோமெட்ரிக் வருகை பதிவு முறை நடைமுறைப்படுத்தப்படும் என புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. இது தொடர்பாக பேசிய முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் கட்டப்படும் என அறிவித்தார். மருத்துவ மற்றும் சென்டா கலந்தாய்வில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் ஆளுநர் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், தனது அதிகாரத்திற்கு உட்பட்டு துணைநிலை ஆளுநர் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். ஆளுநர் விவகாரத்தில் தன் மீதான புகாரை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் நாராயணசாமி தெரிவித்தார்.
நான் மத்திய அரசினுடைய உதவியோடு புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்து பேசி இடத்தை கண்டுபிடித்து, குறிப்பாக நகரப்பகுதியிலே அந்த இடம் இருப்பதாக கண்டுபிடித்து அங்கே ஒரு எழில் வடிவத்தோடு கொண்ட அருமையான ஒரு சட்டமன்றத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சட்டமன்றத்தில் நான் கூறியிருக்கிறேன்.